நீயே அவர்களுக்கு முன்மாதிரி. மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அநேகர் என்னுடைய பிள்ளைகளை பார்த்து கேலி செய்வதையும் புண்படுத்துவதையும் பார்த்து நான் மிகவும் வேதனைப்படுகின்றேன். சில நேரங்களில் அவர்களின் ஞானமற்ற நடக்கையே என் நாமம் தூஷிக்கப்பட காரணமாக அமைகிறது. என்னை அறியாத மற்றவர்கள் செய்கின்ற தவறுகளை என் பிள்ளையாகிய நீ செய்யக்கூடாது. மற்றவர்களுக்கு தவறு என்று தோன்றாத காரியங்களும் கூட என் பிள்ளையாகி உனக்கு தவறாக தோன்றுவதற்கு காரணம் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்தராகிய நான். பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்ற ஏக்கத்தை உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். என்னோடு உறவாடுவதே முக்கியம் என்பதை உன் வாழ்க்கை நிரூபிக்கட்டும். உன் பேச்சு என்னுடைய வசனத்தின் அடிப்படையிலே காணப்படட்டும். உன் நடக்கை என்னுடைய வழி நடத்துதலின்படியே இருக்கட்டும். உன் கற்பு என்னுடைய பரிசுத்தத்தின் பராமரிப்பில் இருக்கட்டும். உன் விசுவாசம் என்னை பிறருக்கு காண்பிக்கட்டும். உன் அன்பு என்னை பிறருக்கு பிரதிபலிக்கட்டும். ஜெபம். பரிசுத்த பிதாவே, என் பேச்சிலும் செயலிலும் வாழ்க்கையை வாழும் முறையிலும் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக காணப்பட எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.